நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப் வெல்லம்க்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி மாற்றி வைக்கணும். ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இதை வடிகட்டிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஆப்பிள் நான் பொடியாக துருவி எடுத்திருக்கேன். தோல் சீவிட்டு தான் அந்த மாதிரி நல்லா பொடியாக துருவி எடுக்கணும். அதை இந்த நெய்யில் அப்படியே சேர்த்துடலாம். ஒரு ஆப்பிள் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யிலேயே நல்லா வதக்கணும். இந்த தேங்காய் துருவலும் ஆப்பிளும் நெய்யிலேயே வதக்கிட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்ச வெல்லத்தை வந்து வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப் வெள்ளை கரைசலை இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கும்போது இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி புட்டு மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் எடுக்கலாம். புட்டு மாவு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரண்டு இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தான மாவாக இருக்காது. அதனால் நான் அரிசி மாவை நல்லா அந்த நைஸாக இல்லாத அரிசி மாவாக நான் எடுத்திருக்கேன். இது வந்து ரவா பதத்தில் இருக்கும். அதனால் இதை சேர்த்த உடனே நல்லா குக் ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்தோம்னா நல்லா வெந்து வரும். உங்களுக்கு இந்த மாதிரி மாவு இல்லைன்னா நீங்கள் சாதாரண பச்சரிசி மாவு சேர்க்கலாம். இல்லை அப்படின்னா பச்சரிசியை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்துடும். நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை சின்ன சின்னதாக அந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எந்த ஷேப்பில் வேணாலும் உருட்டி எடுக்கலாம். நான் அந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் கொஞ்சமாக நெய் தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருட்டினதுக்கப்புறம் ஒரு இட்லி பிளேட்டில் வச்சுட்டு இதை வந்து வேக வைக்கணும். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். தட்டில் இந்த மாதிரி லைட்டாக அமுத்திட்டு வச்சோம்னா நமக்கு அழகான ஷேப்பில் வந்து கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் வச்சுட்டு இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி வைக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இட்லி பிளேட்லேயும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் அழகாக வெந்துடும். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இட்லி பிளேட்லேருந்து வெளியே எடுத்துக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால இது உடையும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்தோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். சூப்பரான சாஃப்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ஆப்பிள் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இதில் ஆப்பிளோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கூட தெரியாது, ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம இதில் நெய், ஆப்பிள் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.